திமுக ஆட்சியில் போதைப்பொருள் புழக்கத்தில் முன்னணி மாநிலமாக தமிழகம் மாறியுள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் பகுதியில் அவர் பேசியதை மினி டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
கோடி கோடியாக பணங்களை செலவழிக்கிறார்கள். பள்ளி கட்டிடம் இல்லை, பள்ளி கூடத்தில் கழிவறைகள் இல்லை. ஆனால் பொற்கால ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி தான் இந்த கடந்த ஐந்து ஆண்டு காலமும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அது மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் போதைப் பொருட்கள், கஞ்சா, பள்ளிக்கூடங்கள் பக்கத்திலே கஞ்சா விற்கிறார்கள். புதிதாக ம- மெத்தப்பட்டி மெத்துன்னு சொல்கிறாங்க, அதிநவீன போதைப் பொருட்கள்லாம் விற்கிறாங்க. அதிநவீன போதைப் பொருட்கள் எங்கே இருக்கிறாங்க? ஈசிஆர் சாலையில் உள்ள பகு பகுதிகளில் அங்கே மெத்தப்பட்டின் போன்ற அதிநவீன போதைப் பொருட்கள்லாம் விற்கிறாங்க. ஆனால் கிராமங்களில் கஞ்சா பொருள் விற்கிறார்கள். ஏன்னா கஞ்சா வந்து கொஞ்சம் குறைஞ்ச விலையில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆக பணக்காரர்களுக்கு தனியாக போதைப் பொருட்கள், அது ஏழைகளுக்காக கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள்லாம் விற்கிற ஒரு ஒரு மோசமான ஆட்சி கண்டுபிடித்ததற்கு என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எந்த ஆட்சியும் இருக்க முடியாது. பாலியல் வன்கொடுமைகள், பத்து வயது குழந்தையிலிருந்து நீங்கள் எழுபது வயது பெண்கள் வரையிலும் இரவு நேரங்களில் இப்படி தனியாக போக முடியவில்லை. எல்லோரும் கஞ்சா போதைப் பொருட்களை போட்டுக்கொண்டு பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. எல்லோரும் நம்ம வீட்டு பெண்களாக இருந்தாலும் நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வர்ற வரைக்கும் எல்லோரும் ஈரக்கொலையை கையில் பிடித்துக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அந்த அளவுக்கு இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசாக இந்த அரசு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஓல்டு பென்ஷன் தரவில்லை. ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு பயந்து நடுங்கி போய் கொண்டிருக்கிறது. கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு ஒரு பலமான கூட்டணியாக இருக்கிறது.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.